பிரேஸ் லார்ட். எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். அஹ் இந்த Jesus said to call YouTube வழியாக பார்க்குற ஒருத்தர் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, அஹ் நிறைய பேர் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் அபிப்பிராயத்தை சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்லா இருக்கா நல்லா இல்லையா எதுவுமே சொல்ல மாட்டேறீங்க. தயவு செய்து சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அஹ் என்ன இவங்க அஹ் வந்து பைபிளில் வந்து இப்படி எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இது ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வு வீடியோ அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, கலர்ஃபுல்லாக நீங்கள் வந்து பார்ப்பீங்க, பார்க்கலாம். நிறைய இந்த இவ்வளோ வருஷங்கள் பார்க்கலாம். பைபிளில் எவ்வளோ வார்த்தைகள் இருக்குது. இன்னும் அஹ், சொல்லப்படாதது, கேட்கப்படாதது, பார்க்க கூ- பார்க்க முடியாமல் இருக்கிறது எவ்வளோ வார்த்தை வசனங்கள் இருக்கிறது. அஹ் இதை வந்து அப்படியே எடுத்து போட மாட்டாங்க. ஏன்னா அஹ், ஏன்னு கேட்டால், இது வந்து குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நிறைய பேர் பார்க்க மாட்டாங்களா அப்படின்னு யோசிச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, கலர்ஃபுல்லாக பெருசு பெருசாக என்ன பண்ணுவாங்கன்னா போடுவாங்க. நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, இதை ரொம்ப பணம் சம்பாதிக்கவோ இல்லாட்டா அஹ், பெரிய ஆளாக ஆவோ ஆகணும் அப்படின்றதுக்காகவோ அல்ல. நான் தெரிந்து ருசிச்சிருக்கிற இவ்வளோ வார்த்தை இருக்கா, ஐயோ இதெல்லாம் நான் கேட்டதே இல்லையே, அஹ் இதெல்லாம் நான் வந்து மெசேஜ் நான் பார்த்ததே இல்லையே அப்படிலாம் அவ்வளோ இருக்குது. படிக்கும் பொழுது தான் பார்க்குறேன். சரி, நமக்கு தெரிஞ்சது சிஸ்டர் உங்களுக்கு எல்லாமே நிறைய தெரியுமா அப்படின்னா, நூற்றில் ஒரு பர்சன்ட்டு தெரிஞ்சிட்ருக்கேன். நூற்றில் ஒரு பர்சன்ட்டு. அந்த ஒரு பர்சன்ட்டு நான் தெரிஞ்சதை இந்த பூமியை விட்டு என் ஜீவன் போகிறதுக்குள்ளே ஏதோ எனக்கு தெரிஞ்சது கொஞ்சம் கொஞ்சம் என்ன பண்ணிடலாம், சொல்லலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் ஜெபிச்சிட்டே இருந்தோம். ஆண்டவர் அதுக்கான வாய்ப்பை தந்து தந்து திறந்து கொடுத்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு சுவிசேஷத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஆமென். முதல் முதல் நானே சீயோனை நோக்கி இதோ அவைகளை பார் என்று சொல்லி எருசலேமுக்கு சுவிசேஷகரை கொடுக்கிறேன். நான் பார்த்தேன், அவர்களில் அறிவிக்கிறவன் ஒருவனும் இல்லை. நான் கேட்கும் காரியத்தை காரியத்துக்கு பிரதியுத்தரம் கொடுக்கத்தக்க ஒரு ஆலோசனைக்காரனும் அவர்களில் இல்லை. இதோ அவர்கள் எல்லாரும் மாயை, அவர்கள் கிரியைகள் விருதா, அவர்களுடைய விக்கிரகங்கள் காற்றும் வெறுமையாய்ந்தா வெறுமையும் தானே. பிரியமானவர்களே, இந்த வார்த்தை வந்து ஏதோ ஒரு ஒரு மனுஷன் பேசிவிட்டு போகிற காரியங்கள் அல்ல. இது தே- இந்த வானத்தை பூமியை சிருஷ்டித்தவர் சொல்லுகிறார். முதல் முதல்ல நான் தான் என்ன பண்ணேன், சீயோனை நோக்கி யாருமே நன்மை செய்கிறவங்க ஒருத்தர் கூட இல்லையா. அதனால் முதல் முதல் நானே சீயோனை நோக்கி இதோ அவைகளை பார் என்று சொல்லி எருசலேமுக்கு சுவிசேஷகரை கொடுக்கிறேன். எருசலேமில் முதல் முதல் சுவிசேஷகர் யாரு? இயேசு கிறிஸ்து. அவர்தான் முதல் முதல் சுவிசேஷகர். பிரியமானவர்களே, எவ்வளோ பேர் பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா ராஜாக்கள்லாம் ஏகப்பட்ட ராஜாக்களை குறித்து நம்ம பார்க்கலாம். வந்து என்ன ராஜா, எசேக்கியா ராஜா, அப்புறம் வந்து தாவீது ராஜா, சாலமோன் ராஜா, இப்படி ஜனங்கள்கிட்ட கடவுளை குறித்து நீங்கள் வந்து இதை செய்யக்கூடாது, அவரை நீங்கள் என்ன பண்ணணும், உண்மை உண்மை உத்தமத்தா உத்தமத்தோடு வணங்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நிறைய ராஜாக்களை குறித்து ஏலியா, எலிசா, ம் மோசே இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஆண்டவரை குறித்து பேசி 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 அவங்கள ஜனங்களை வழி நடத்துவாங்க. ஆனால் தன் ஜீவனே கொடுக்க வந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவிசேஷகராகிய இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, சரி, முதல் முதல் அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு பலியாக அந்த எருசலேமுக்கு அவரை கொடுக்கிறார். ஏன் கொடுக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவைகளை பார் என்று சொல்லி எருசலேமை சுவிசேஷகர் கொடுக்கிறேன், நான் பார்த்தேன், அவைகளில் அறிவிக்கிறவன் ஒருவனும் இல்லை, நான் கேட்கும் காரியத்துக்கு பிரதியுத்தரம் கொடுக்கத்தக்க ஒரு ஆலோசனைக்காரனும் அவர்கள் இல்லை. அவர் என்ன கேட்குறாரு? அவங்களோட புலம்பல்களும் அவங்களால மீள முடியாத காரியங்களும் அவங்களோட வியாதிகளும் அவங்களோட சாபங்களிலிருந்து கேட்கிற காரியத்தை அதை பிரதியுத்தரம் கொடுக்கத்தக்க ஒரு ஆலோசனைக்காரனும் அவர்களில் இல்லை. பிரியமானவர்களே, நான் ஒரு சாட்சி கேட்டேன். அவர் முஸ்லீம் ஃபேமிலி, அஞ்சாவது ஆறாவதுல குடிக்க பழகுறாரு. பழகி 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 அப்படியே அடிக்ட் ஆகுறாரு. திருமணம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறாரு. கல்யாணம் பண்ணி திருப்பி கொஞ்ச நாளில் திருப்பி குடிக்க அடிமையாயிடுறாரு. அவரை கொண்டு போய் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக நாலு வாட்டி அஞ்சு வாட்டி போயிட்டு வந்திருக்கிறாரு. அவர் சொல்கிறாரு, நம்ம நிறைய பேரை குடிகாரங்களை திட்டுறோம், ஆனால் ஒருவரும் அவங்களே அவங்களே என்ன பண்ண முடியாது, விடுவிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறார். அந்த முஸ்லீம் அந்த அந்த தம்பிக்கு அவர் இன்னைக்கு ஊழியக்காரராக இருக்கிறார். அவருக்கு அநேக ஊழியக்காரர்கள் போய் என்ன பண்ணுறாங்க சொல்லுகிறார். ஆனால் அவர்களுக்கு நன்மை செய்ய வந்தது யாரு? முதல் முதல் இயேசு கிறிஸ்து சுவிசேஷகராக எருசலேமுக்கு வந்தார். அவர் மூலியமா இன்றைக்கு உலகம் முழுவதும் உலகம் முழுவதும் என்ன பண்றாங்க, சுவிசேஷகர் எழும்பி இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, அப்ப ஒருவனும் நன்மை பெற்றுக்கொள்ள அவர் பலியாக வந்தார். அப்போ அவருக்கு வந்து சொல்லும் பொழுதுல அவர் சொல்வாராம், நாங்க அல்லாவை தான் கும்பிட்றோம், நாங்கள் ஒரே சாமி தான் கும்பிட்றோம், நீங்கள் வந்து எனக்கு என்ன பண்ண வேண்டாம், சொல்ல வேண்டாம், நாங்கள் நல்லா நல்லாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பி விட்டுவாராம். பாருங்க பிரியமானவர்களே, அவரை அவர் அந்த குடிக்கு அடிமையானது நிமித்தம் வாழ்க்கை இழந்து, சொத்தை இழந்து, வேலை இழந்து, பணத்தை இழந்து, தன் சரீர பலத்தை இழந்து தனித்தவராக நிற்கப்பட்டார். அப்பொழுது இயேசு கிறிஸ்து வந்தார். அப்போ அந்த இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு ஒரு சுவிசேஷகமாக அவர் அதை அவர் நம்பி அவர் கேட்கும் பொழுது அவர் சுகத்தை பெற்றார். பிரியமானவர்களே, அதற்கு தான் இயேசு கிறிஸ்து வந்தார். அப்போது இப்போ ஒரு மனுஷனை விடுவிக்க அவனாலே இன்னொரு மனுஷனாலே முடியாது, பணத்தினால முடியாது, ஏதோ ஒரு டேலண்ட் அறிவினால திறமையினால முடியாது. ஒரு மனிதனை அவனை அவன் கட்டிலிருந்து அவனோட பாவ சாபத்திலிருந்து அவன் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுக்க ஒரு சுவிசேஷகர் இருக்க வேண்டும். அது முதல் முதல்ல யாருமே என்ன பண்ணலை, ஒரு ஒரு ஒன்றையும் ஒருவனை ஒருவனை மாற்றவோ ஒருவனை விடுவிக்கோ ஒருவனுக்கும் அதிகாரம் இல்லை. ஆனால் வேதம் சொல்லுகிறது, முதல் முதல் நானே சீயோனை நோக்கி இதோ அவைகளை பார் என்று சொல்லி எருசலேமுக்கு சுவிசேஷகரை கொடுக்கிறேன். அந்த சுவிசேஷகர் வந்ததுனாலே இன்றைக்கு நமக்கு விடுதலை. அந்த சுவிசேஷகர் வந்ததுனாலே இன்னைக்கு பாவ மன்னிப்பு. அந்த சுவிசேஷகர் வந்ததுனாலே தரித்திரத்திலே இருந்து ஐஸ்வர்யமாக பெற்றுக்கொள்ள ஒரு பெரிய ஒரு ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஒரு வழி. பிரியமானவர்களே, இன்றைக்கு கோடான கோடி சாட்சிகளை கேட்டாலும் அதை கேட்டு மன திரும்பம் யாருக்குமே மனசே இல்லை. பிரியமானவர்களே பாருங்க, அப்போ அந்த மனுஷன் இன்னைக்கு என்ன பண்ணிட்டாரு, அவருக்கு ஒரு பெரிய நோய் வந்துட்டு அந்த நோயும் சுகமாகி இன்னைக்கு அவர் வந்து தொலைந்த வாழ்க்கையை மீண்டும் கட்டி எழுப்பும்படி ஆண்டவர் செய்தார். ஒரு மனுஷனை கட்டி ஒருவனாலும் எழுப்ப முடியாது பிரியமானவர்களே, அதை மனதில் வையுங்கள். அதே போல ஒரு மனுஷனோட வியாதியை டாக்டர்களால் கைவிடப்பட்ட ஒரு மனுஷனை கையில் எடுத்து அவர் இன்றைய சுகத்தை துண்டு சுகத்தை தந்து அவர் என்ன பண்ணியிருக்கார் தெரியுங்களா? பூரண சுகத்தோட அவர் ஊழியத்தை செய்கிறார். பார்க்கும்போதே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவர் அட்மிட் ஆனதுக்கும் அவர் இப்போ இருக்கிறதுக்கும் பயங்கர ஆச்சரியமாக இருக்கு. அப்போது அந்த முதல் முதல் நன்மை செய்கிறதுக்கு சுவிசேஷகரை இயேசு கிறிஸ்துவ அனுப்புகிறார். இன்றைக்கு அதை கேட்டு நன்மை பெற்றவர்கள் இன்றைக்கு அநேக பேர் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்து கொண்டுகிற என் சகோதர சகோதரிகளே, நான் பத்து குஷ்டரோகிக்கு சுகம் தந்தார் இயேசு கிறிஸ்து பிறந்த பிறகு அவர் ஊழியத்தின் காலத்திலே. பத்து பேரில் ஒம்பது பேர் எங்கே ஓடினாங்கன்னே தெரியல. ஒரே ஒருத்தர் தான் வந்து என்ன பண்ணார், நன்றி சொல்லி அவரை பின்பற்றினதாக நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம். பிரியமானவர்கள், அதே போல தான் இன்றைக்கு நன்மை பெற்றவர்கள் ஏராளம் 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 பேர். அத்தனை பேரும் வந்து சொல்லணும்னா அவ்வளோ பேர் அவரோட மகிமையை சொல்லி பாராட்டலாம். ஆனால் பெற்றுக்கொண்டவர்கள் அந்த ஒன்பது குஷ்டரோகி போல நன்றி கெட்டவர்களாம், நன்றி அறியாதவர்களாகவும், கொஞ்சம் கூட உணர்வே இல்லாதவர்களாம், பாதாளத்துக்கு அவர்கள் நியமிக்கப்பட்டவர்களாகவும் இருக்கிறார்கள், நரகத்துக்கு நியமிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். ஒரு மனுஷன் ஆறு அறிவு படைத்தவன் எப்படி இருக்கணும்னா, ஏதோ ஒன்று முடியாதது, பெற முடியாதது, நடக்காதது, யாராலே செய்ய முடியாதது, நன்மை பெற்றுக்கொள்ள முடியாதது இயேசு செய்கிறார் என்றால் அவரை பின்பற்றாமல் இருப்பார்களானால் அந்த உணர்வில்லாத அந்த ஒன்பது குஷ்டரோகியைப் போல அவர்கள் இருக்கிறார்கள். இன்னைக்கு நன்மை பெற்றவரை நான் பெற்றேன், நன்மை பெற்றேன், நன்மை பெற்றேன் சொல்லி திரிந்து கொண்டிருக்கிற குடும்பங்களை ஒரு நாள் அவர் கைவிட மாட்டார். பிரியமானவர்களே, நன்மை பெற்று இருந்தால் சாட்சி சொல்லுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இதோ அவர்கள் எல்லாரும் மாயையே, அவர்கள் கிரிகள் விருதா, அவர்களுடைய விக்கிரகங்கள் காற்றும் வெறுமையே தானே. ஏன் அவர் அப்படி சொல்லுகிறார்? படைத்தவர் சொல்லுகிறார், படைப்புகளை வணங்குகிறவர்களை பார்த்து சொல்லுகிறார், அவர்கள் காற்றும் வெறுமை தானே, அவர்கள் கிரிகள் விருதா, அவர்கள் விக்கிரகங்கள் காற்றும் வெறுமை தானே. பிரியமானவர்களே, நான் இயேசு, நான் வருவேன், நான் பிறப்பேன், மூன்றாம் நாள் மரிப்பேன், மூன்றாம் நாள் உயிர்த்து எழும் எழும்பு எழும்புவேன், மீண்டும் வருவேன் சொன்னார். இதுவரைக்கும் நடந்துச்சு, மீண்டும் வரப்போகிறார். எத்தனை பேர் ஆயத்தமாக இருக்க போகிறீர்கள்? அவர் வருகை மிக மிக சமயமாக இருக்கும். மனம் திரும்புங்கள், குணப்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு ஒருவேளை எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாத இருக்கிறதா? கண்டிப்பாக நீங்கள் அவரிடத்திலே சாய்வீர்களானால் உங்களை தூக்கி நிறுத்துகிறவராக இருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.